வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை விமான நிலையத்திலிருந்து வாக்கின் இன்டர்வியூக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு முப்பத்தெட்டு மாவட்டம் சேர்ந்த ஆண் பெண்கள் சொல்லி யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். எந்த விதமான எக்ஸாமினேஷன் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக நேர்முக தேர்வு மூலியமாக கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அவசியமே கிடையாது. ஜஸ்ட் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி இன்டர்வியூ நடைபெற அன்றைக்கி டேரெக்டாக உங்கள் கையில் கொடுத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாப்பை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு அருமையான வேலை வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ ஏர்போர்ட் சர்வீஸ்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் என்னென்ன கேட்டகரியில் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க, இதுக்கு எப்படி அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணணும், அதோட என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா செக்யூரிட்டி எக்ஸ்க்ளூசிவிட்டி. இதில் சென்னையில் ஒரு முப்பத்தி நாலு வேகன்சியும் மும்பையில் ஒரு தொண்ணூத்தாறு வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான இன்டர்வியூ நடைபெற டேட் அண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒம்பது மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரையும் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இன்டர்வியூவில் போய் கலந்துக்கலாம். இதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணி இன்டர்வியூ நடைபெற டேட்டனை கையில் கொண்டு போனால் மட்டும் போதும். எந்த ஒரு கொரியர்லையோ நீங்கள் போஸ்ட்லையோ அனுப்பணும் அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோ அதை கொடுத்துங்க. அதுக்கப்புறம் உங்கள் நேம், உங்கள் ஃபாதர் நேம், அதுக்கப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த இடம், அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ்ஸு, பின்கோடோட கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட phone number, register email I D, அதுக்கப்புறம் நீங்கள் ஜெண்டர் மெயிலாக ஃபீமேலாக கேட்டிருக்காங்க, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் மேரேஜ் ஆயிடுச்சா, இல்லை நீங்கள் அன்மேரிடாக இருக்கீங்களா, இல்லை டிவோர்ஸில் இருக்கீங்களா, இல்லை விடோவாக இருக்கீங்களா கேட்டிருக்காங்க, அதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் நேஷ்னாலிட்டி, ரீஜியனு, மதர் டங்க்கு, உங்கள் பேன் கார்டு இருந்தால் பேன் கார்டு நம்பரு, இல்லைனா உங்கள் ஆதார் கார்டு நம்பர் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு உங்கள் கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ்சியா, எஸ்டியா, ஓபிசியா, இடபிள்யூஎஸ் இல்லை ஜென்ரல் கேட்டகரி அப்ளை பண்ணுறீங்களா கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு அதோட ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா அதோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருங்க. அப்புறம் உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் ஹையராக முடிச்சிருக்கீங்களோ அதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ்லாம் தெரியும், இங்கிலீஷ் போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி, அது போக வேறு ஏதாச்சும் லாங்குவேஜ் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன தெரியுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் வேலை பார்த்துருக்க ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸோ அது எல்லாமே இந்த பாக்ஸை டீட்டெயிலாகவே கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ், அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கான டிடிக்குள்ள நம்பர் எல்லாமே கேட்டிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணிட்டு பிளேஸு, டைமு, அதுக்கப்புறம் உங்கள் சிக்னேச்சர் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணிச்சுலாம் உங்கள் லிஸ்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கான டிடியோட ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிசி, உங்கள் tenth mark sheet, twelfth mark sheet, கிராஜுவேஷனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா first year, second year, third year மூணுக்குள்ள mark sheet, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்சிசியில் இருந்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கேஸ்ட் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸு, நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் உங்ககிட்ட எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் நேஷ்னாலிட்டி அல்லது டொமஸ்டிக் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் உங்கள் பேன் கார்டோட ஜெராக்ஸு, ஆதார் கார்டோட ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் நீங்கள் இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அதுக்குள்ள ஜெராக்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட ஜெராக்ஸும் அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இருக்கோ உங்ககிட்ட ஜெராக்ஸும் அட்டாச் பண்ணுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கையில் வச்சுக்கோங்க, அதை வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ப்ரோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லி நீங்கள் சொல்லவே இல்லையே, அதை முதல்ல சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் டிகிரி ஏதாவது முடிச்சிருக்கணும். டென்த்து ப்ளஸ் டூ பேட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கோர்ஸ் எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் டிகிரி எதுவும் முடிக்கலன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. வேறு ஏதாவது பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.